Welcome to our channel. இன்றைக்கி இந்த சேனலில் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, வீடு நீங்கள் கட்டி முடிச்சு பரப்பு போட்டதுக்கப்புறம் முட்டு பிரிக்கிறதுக்கு முன்னாடி என்னென்ன வேலை பண்ணணும் அப்படிங்கிறதெல்லாம் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி வீடு சம்மந்தமான வீடியோவில் நம்ம சேனலில் நிறைய போட்டிருக்கோம். அது வந்து ஹவுஸ் கன்ஸ்ட்ரக்ஷன் ஒரு பிளேலிஸ்ட் இருக்குது, அதில் பார்த்து தெரிஞ்சுக்குங்க. இப்போது இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம முட்டு பிரிக்கிறதுக்கு முன்னாடி படிக்கட்டை முன்னாடி முதலே கட்டிடலாம் அப்படின்ட்டு மேலே தண்ணி நிறுத்தி இருந்தோம். பரப்பு போட்டதுக்கப்புறம் சரி படிக்கட்டை வைக்கலாம் அப்படின்ட்டு படிக்கட்டை வந்து முதல்ல வச்சுட்டோம். ஒரு அஞ்சு நாள் கழிச்சு பரப்பு போட்ட அஞ்சா நாள்லேயே வந்து பார்த்தீங்கன்னா படிக்கட்டு வச்சாச்சு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி வந்து நல்லா நிறுத்தி வச்சுட்டோம். தினமே வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி இப்படியே தான் நின்றுட்டு இருக்கும். பதினஞ்சு நாள் இப்படி நின்று பத்து நாளைக்கு நல்லா குடிச்சது. அதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா பாசி பிடிக்கிறதுக்கு ஆரம்பிச்சிருச்சு. பார்த்தீங்கன்னா பச்சை கலராக தண்ணி மாறிடும், கீழே வந்து பாசி வடிஞ்சிரும். அந்த மாதிரி சமயம் வந்து பார்த்தீங்கன்னா காரை வந்து தண்ணி அதிகமாக இழுக்காது, குடிக்காது. நம்மளுக்கு தண்ணி தினமும் அதுக்கு விடும்போது தெரியும் தண்ணி எவ்வளோ தண்ணி பிடிக்குது அப்படின்ட்டு. தண்ணி குடிக்கிறத நிறுத்திடும் பாஞ்சு நாள் ஆகும்போதே. அப்போ வந்து நம்ம வந்து அடுத்த கட்ட பணிகளை ஆரம்பிச்சிடலாம் அப்படின்ட்டு நம்ம தண்ணியை வடிச்சு விட்டுட்டோம் பாஞ்சாவது நாள்லேயே. மேலே வந்து நமக்கு கைவிடி சோறு கட்டுற வேலையெல்லாம் இருந்துச்சு. கல்லெல்லாம் ஏற்றுறதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கேப்பில் ஏற்றி வச்சாச்சு. பாஞ்சு நாள் கேப்பில் கல்லை ஏற்றி வச்சுட்டு கைவிடி சுவரை கட்டலாம். அப்புறம் நம்ம மேலே வந்து ஏதாவது ரூம் போடுறதா இருந்தால் அந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் நீங்கள் பிளான் பண்ணிக்கலாம். நம்ம வந்து ஒரு ரூம் வந்து பத்துக்கு பதினாறில் ஒரு ரூமு, ஒரு பாத்ரூம், டாய்லெட், ஸ்மால் கிச்சன் அப்படி போடலாம் அப்படின்ட்டு ஒரு ஐடியா பண்ணி இந்த பணிகளை ஆரம்பித்து விட்டோம். அது வந்து பார்த்திங்கன்னா ஏழு அடி மட்டத்துக்கு கொண்டு வந்துட்டாங்க. இது பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அதனால் முட்டு பிரிக்கிறதுக்கு முன்னாடியே வந்து பார்த்திங்கன்னா மேலே வந்து ஒரு ரூமை ரெடி பண்ணி வச்சிட்டோம்னா நமக்கு பூசுறதுக்கெல்லாம் கரெக்டாக இருக்கும் அப்படின்னு நம்ம பிளான் போட்டு ஐடியா பண்ணி மேலே இருக்கிற ரூமாக அவங்கள கட்ட வச்சிட்டோம். ஏழு அடி மட்டம் கொண்டு வந்தால் ஏழு அடிக்கு லிண்டல் போடலாம் அப்படின்னு லிண்டல் கொண்டு வந்து விட்டுட்டாங்க. அதை வந்து அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சுற்றுச்சுவரெல்லாம் கட்ட வேணும், கைவிடி சுவர். இந்த கேப்பில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து அடுத்தது அடுத்த கட்ட பணிகளில் வந்து பாத்ரூம் டாய்லெட் எல்லாம் பண்ண வேணும், இது இருக்குல்ல கழிவறை எங்கே அமைக்கலாம் அப்படின்னு யோசனை பண்ணிகிட்டு இருந்தோம். அப்போ கழிவறை வந்து பார்த்திங்கன்னா வீட்டோட கீழ்ப்பகுதி எப்படிம்பாங்க, ஒன்று வடக்கு, வடகிழக்கு, தென்கிழக்கு, இந்த மாதிரி கிழக்கு வடக்கு பகுதியில் தான் வந்து கழிவறை அமைக்க வேணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சரி அப்படின்ட்டு நமக்கு வடக்கு அமைக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. சரி அப்படின்னு நம்ம தென்கிழக்கு பகுதியில் வந்து கழிவறை அமைக்கலாம் அப்படின்னு ஐடியா பண்ணோம். சரி இதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது வந்து தான் வந்து பார்த்திங்கன்னா நம்மளது ச சாண எரிவாயு வந்து இது ஒரு முப்பது வருஷத்துக்கு முன்னாடி போட்டேன் சாண எரிவாயு அண்டா இருந்துச்சு. அந்த அண்டாவை எடுத்து போட்டுட்டோம்னா அதை வந்து நம்ம செப்டிக் டேங்காக யூஸ் பண்ணிக்கலாம். அந்த சாண எரிவாயு குழி அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பத்து அடிக்கு மேலே இருக்கும், பத்து பன்னெண்டு அடியே இருக்கும் அந்த குழி. அதை வந்து நம்ம செப்டிக் டேங்காக யூஸ் பண்ணோம்னா நம்ம செப்டிக் டேங்க் கட்டுற செலவை மிச்சம் பண்ணிக்கலாம் அப்படின்னு ஐடியா பண்ணி அதை சாண எரிவாயு குழா குழியோட அண்டாவை எடுத்துடலாம் அப்படின்ட்டு ஒரு முயற்சி பண்ணணும். அதுக்கு வந்து சரின்னு ஜேசிபி ஆப்ரேட்டரை கூட்டிகிட்டு வந்தோம். அவங்க வந்து சரி இப்போ எடுத்துடலாம் அப்படின்னு அந்த அண்டாவில் வந்து பார்த்திங்கன்னா நாலு பக்கம் வளையம் இருக்கும். வளையத்தில் வந்து கயிறு இல்லைன்னா நம்ம வீட்டுக்கு முட்டு கட்டுறதுக்கு வாங்கியிருந்தோம் பார்த்தீங்களா, கம்பி கட்டுறதுக்கு வாங்கியிருந்தோம்ல, கம்பியெல்லாம் இருந்தது. சரி, அந்த கம்பியை வந்து கொக்கி மாதிரி போட்டு ரெண்டு வளையத்தில் இணைச்சிக்கலாம். அது போக வந்து சப்போர்ட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு வடக்கயிறு கட்டிக்கலாம் அப்படின்ட்டு ஐடியா பண்ணோம். பண்ணி வந்து பார்த்திங்கன்னா முதல் தம் கட்டி இழுக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா அண்டாவோட வெயிட் ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா கயிறில் தான் இறங்குச்சு, கம்பிக்கு போகலை. அதனால் கயிறை அவுத்து வச்சுட்டோம், இது கயிறு வேலைக்கு ஆகாது அப்படின்ட்டு. சரி கம்பிலேயே வச்சு இழுத்துடலாம் அப்படின்ட்டு பத்து எம்எம் கம்பி அது. அந்த கம்பியை வந்து நம்ம கொக்கியாட்ட வளையத்தில் மாட்டியாச்சு. அப்புறம் இப்போ நல்லா அவங்க லோடு கொடுத்து இழுத்து பார்த்தாங்க. ஜேசிபி ஆப்ரேட்டர் இழுக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா அண்டா சிறிது கூட நகரவே இல்லை. என்னடா இப்படி பண்ணுதே, இது இன்றைக்கி வேலைக்கு ஆகாது போலயே அப்படின்னு அவங்க யோசிச்சு பார்த்தாங்க. பாருங்கள், அவர் ஆட்டி பார்க்குறாரு, ஆனால் வந்து அண்டா வந்து கொஞ்சம் கூட மேலே நகர்ந்து வர மாட்டேங்குது. செத்தா அப்படிதான் அசைகிற மாதிரி தான் இருக்குது, ஆனால் அசைய மாட்டேங்குது. அப்புறம் கடைசியில் வந்து பார்த்திங்கன்னா காற்று பிடிச்சிருச்சு அப்படின்னு சொன்னார் அவர். ஓ, நம்மளும் வந்து பார்த்திங்கன்னா இந்த அடுப்பை வந்து சாண எரிவாயு அடுப்பை வந்து ஒன்றரை வருஷமாக யூஸ் பண்ணவே இல்லை, அப்படியே தான் இருந்துச்சு. நம்ம உபயோகப்படுத்த போகிறதுனால வந்து பார்த்திங்கன்னா அது உள்ளே இருந்த சாண எரிவாயுவெல்லாம் வந்து அழுத்தம் கொடுத்து உள்ளேயே அண்டாவுக்குள்ளேயே தங்கிருச்சுன்னு நினைக்கிறேன். அது வந்து இழுத்து பிடிச்சிருச்சு. சரி என்னடா பண்ணுறதுன்னு இல்லாமல் அது மேலே ஒரு வால்வு இருந்தது, அந்த வால்வை வந்து உடச்சி விட்டுட்டோம். அதாவது பைப்பு கேஸ் வரக்கு ஒரு பைப்பு இருக்கும். அந்த குழாயை வந்து நம்ம உடச்சதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அதில் இருக்கிற கேஸ் எல்லாம் வெளியே வந்துருச்சு, வேகமாக வந்தது. அப்புறம் அந்த கேஸோட ஸ்மெல்லு வந்து பார்த்திங்கன்னா பயங்கரமாக இருந்துச்சு. அதுக்கு கேஸ் வெளியே வந்த உடனே வந்து பார்த்திங்கன்னா அவர் வந்து அழுத்தம் கொடுத்து இழுக்கறக்க ஆரம்பித்தார் அண்டாவை. பார்த்திங்கன்னா அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக மேலே வரக்க ஆரம்பிச்சது. அப்போ பரவாயில்ல, நமக்கு வந்து நம்ம பண்ணின முயற்சி கை கொடுத்துருச்சு, இல்லைன்னா நம்ம என்ன அடுத்தது என்ன பண்ணணும்னு நம்ம யோசிக்க கூட இல்லை. இதே நம்மளுக்கு வந்து பலன் அளிச்சிருச்சு. பாருங்க, டாடா ஸ்டீல் முறுக்கு கம்பி தான் நம்ம போட்டிருந்தோம் வீடு கட்டுறதுக்கு. அந்த கம்பியவே வந்து கொக்கி மாதிரி நல்லா இழுத்து கட்டிட்டு ரெண்டு பக்கம் இழுத்து கட்டுறதுனால அது அண்டா வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஐநூறு கிலோ இருக்கும். அந்த ஐநூறு கிலோ அண்டாவையும் வந்து நல்லாவே தாங்கிருச்சு. இப்போது பாருங்க, அவர் அப்படியே நேராக மேலே இழுத்துட்டு வந்தார். இழுக்க இழுக்க வந்து பார்த்தீங்கன்னா அண்டா மேலே வந்துருச்சு, கொஞ்சம் சாய்ந்த மாதிரி வந்தது. நம்ம வந்து அவர்கிட்ட வந்து நல்லாவே நேர் பண்ணி இழுத்தீங்கன்னா வந்துடும், அதுக்கப்புறம் வெளியே எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டோம். ஒரு ஃபுல் வெயிட்டு, அதோட எடை ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே கம்பியை தாங்கிருச்சு அந்த ரெண்டு வளையம். அது போக நம்ம இப்படி இழுத்து வெளியே எடுத்துட்டாரு. இனி வந்து அவர் லூஸ் விட்டாருன்னா கீழே விழுந்துரும். அடுத்தது என்ன பண்ணணும் அப்படின்னா அப்படியே மெதுவாக வந்து அந்த பக்கெட்டை வந்து கொஞ்சம் திருப்பினார். அந்த சைடு திருப்பும்போது அண்டா நேராகி வெளியே வந்துருச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இனி அப்படியே அடுத்து இதை எங்கே கொண்டு போய் வைக்கலாம் அப்படின்னு கேட்டார். அது வந்து வெளியே வந்து யாருக்கும் தொந்தரவு இல்லாத இடத்துல வச்சிடலாம் அப்படின்னு நம்ம சொல்லிட்டோம். எடுத்துட்டார் அண்டாவை. கீழே வந்து பார்த்தீங்கன்னா அங்கே பாருங்கள், சாணி வந்து மாட்டு சாணி எல்லாம் நம்ம கரைச்சி விட்டுருந்தோம் பார்த்தீங்களா கேஸுக்காக. அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உள்ள தண்ணி மாதிரி நிற்குது, கீழே வந்து கெட்டியான மாதிரி தெரிஞ்சிச்சு. நீ அதை வந்து எப்படி சுத்தம் பண்ணுறதுங்கிறத வந்து நம்ம ஒன்றும் பிளான் போடல. அதுக்கு ஒரு ரெண்டு மூணு பிளானை வச்சுக்கிறோம். சரி, முதல்ல இந்த அண்டாவை கொண்டு போய் வெளியே வச்சிருவோம். இப்போ இதை எடுத்துட்டாவே நமக்கு அடுத்த கட்டமாக நம்ம என்னென்ன பணிகள் பண்ண வேண்டியது இருக்குது. அப்போ நம்ம இதை சுத்தம் பண்ணி கொடுத்துட்டோம்னா இவங்க அந்த தொட்டியை வந்து நம்ம மேஸ்திரி வந்து செப்டி டேங்க் கட்டுறதுக்கு ஆரம்பிச்சிருவார். காங்கிரீட் போட்டு அவங்க என்னென்ன வேலை பண்ணணுமோ, முட்டு பிரிக்கிறதுக்கு முன்னாடி என்னென்ன வேலைகள் பண்ணணுமோ அதில் வந்து இந்த செப்டி டேங்க் கட்டுற வேலையை வந்து நம்ம ஒரு இதாக கொடுத்துட்டோம்னா அவங்க வந்து அதுக்கெல்லாம் அந்த இருபத்தொரு நாள் நம்ம முட்டு பிரிக்கிறதுக்கு முன்னாடியே வந்து அந்த வேலையை பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. அதுக்காக வந்து நம்ம வந்து முன்னாடியே பிளான் பண்ணிக்கணும். அடுத்தது என்னென்ன வேலை, மேலே ரூம் கட்டுறது ஒரு வேலை, அதுக்கப்புறம் இந்த செப்டி டேங்க் கட்டுறது ஒரு வேலை, படிக்கட்டு கட்டுறது, கைகுடி சுவர் கட்டுறது, அப்புறம் வெளியெல்லாம் பூச்சி பூசுறது, இந்த மாதிரியெல்லாம் நிறைய வேலையை நீங்கள் அடுத்தடுத்தாக வச்சுக்கணும். அப்போ தான் வந்து அந்த இருபத்தொரு நாளில் அவங்களுக்கு என்னென்ன வேலை கொடுத்து முடிக்க முடியுமோ அப்படின்னு. ஏன்னா வந்து வேலைகளை முடுக்கி முடுக்கி செஞ்சாங்கன்னா தான் வந்து புண்ணியாச்சனை பண்ணுறதுக்கு ஆரம்பிக்கணும். நீங்கள் வந்து முட்டு பிரித்ததுலேருந்து அறுபது நாளுக்குள்ளே, நாற்பது நாள்லேருந்து அறுபது நாளுக்குள்ளே முட்டு பிரித்து நாற்பது நாள்லேருந்து அறுபது நாளுக்குள்ளே கிரகப்பிரவேசம் வைக்கிற மாதிரி பிளான் பண்ணணும். நம்ம வந்து முட்டு பிரிச்சதுலேருந்து அறுபதாவது நாள் கிரகப்பிரவேசம் வைக்கலாம் அப்படின்னு பிளான் பண்ணி அவருக்கு நாங்கள் கொடுத்துட்டோம். எங்களுக்கு உங்களுக்கு என்னென்ன தேவைன்னு சொல்கிறீங்களோ அந்த அந்த வேலைகளெல்லாம் நாங்கள் பண்ணுறதுக்கான ஏற்பாடுகள்லாம் முடிச்சு கொடுத்துருவோம். உங்களுக்கு நாங்கள் எங்கள் சைடுலேருந்து எதுவும் பெண்டிங் இருக்காது. அதே மாதிரி நீங்கள் வந்து எங்களுக்கு அடுத்தடுத்த வேலைகளை மட மடன்னு செஞ்சு முடிச்சிடறோம் அப்படின்னு சொல்லிட்டோம். அவங்களும் வந்து சரின்ட்டாங்க. சரின்ட்டு இந்த செப்டிக் டேங்க்குக்கு நம்ம சாணி ரிவாய் அண்டாவை வீட்டுக்கு வெளியவே கொண்டு போய் காலி இடம் இருந்துச்சு அங்கே அங்கே கொண்டு போய் வச்சுட்டோம். இதை வச்சதுக்கப்புறம் நம்ம கொஞ்சம் மனம் பாரமே குறைஞ்ச மாதிரி இருந்தது. ஆனால் இந்த ஜேசிபி ஆப்ரேட்டர் இதுக்கு ஒரு ரெண்டாயிரத்தி எழுநூறுவா வாங்கிட்டாருங்க. ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா அண்டா எடுக்கிறதுக்கு வாடகை, இரநூறுவா பேட்டாங்கிறாங்க. என்ன பண்ணுறது, நமக்கு மேன் பவரை யூஸ் பண்ணியிருந்தோம்னா இன்னும் அதிகமாக தான் இருக்குன்னு நினச்சிட்டு சரி செலவோட செலவு இதுவும் ஆகுது அப்படின்னு அவருக்கு கொடுத்து அனுப்பிட்டோம் ரெண்டாயிரத்தி எழுநூறுவா. இது ஆள் நம்ம ஆளுங்களை விட்டுருந்தோம்னா இந்த அளவுக்கு எடுத்து இவ்வளோ தூரம் கொண்டு வந்து வைக்க முடியாமா அப்படிங்கிறதும் ஒரு கேள்விக்குறி தான். சரி, நம்ம வீட்டுக்கு செலவு ஆகிறது ஆகுது, ஆகிற செலவுலேயும் இதுவும் ஒன்று இருக்குது. அண்டா ஐநூறு கிலோ வரும் எப்படி இருந்தாலும் அதை எடைக்கு போட்டோம்னா கூட நம்ம இந்த ஜேசிபி ஆப்ரேட்டர் கொடுத்த காசை எடுத்துடலாம் அப்படின்னு ஒரு யோசனை வந்து மனசை தேத்திட்டோம். இந்த கேப்பில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம மேஸ்திரிங்க வந்து வீட்டை அந்த மேல் ரூமெல்லாம் ஏழு அடி மட்டமாயிட்டு கைகுடி சுவரை வந்து மூணு அடி கட்டி விட்டுட்டாங்க. அதுக்கு வந்து தினமும் வந்து நம்ம தண்ணி ஊற்றிட்டே இருக்கணும். அது செவத்துக்கு தண்ணி ஊற்றும் போது வந்து பார்த்திங்கன்னா நம்ம இப்போ பாஞ்சு நாள்லேயே வந்து பரப்புக்கு நிறுத்தி வச்சிருந்த தண்ணியெல்லாம் வடிச்சு விட்டுட்டோம். இப்போ இந்த செவத்துக்கு பிடிக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா மேலே வந்து காங்கிரீட் தளம் அந்த பரப்பு போட்டிருந்த இடம் வந்து நனைஞ்சிரும். அதில் வந்து அதுவும் வந்து கூலிங் ஆகிக்கும். இந்த வேலையை வந்து நம்ம ஒரு செவத்துக்கு தண்ணி குடிக்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பத்து நாளாவது குறைஞ்சபட்சம் பண்ணணும். அது அப்போ தான் வந்து அவங்களுக்கு பூசுறக்குள்ளே இங்கே க கல்லெல்லாம் வந்து ஒட்டி வச்சுக்கிற கல்லெல்லாம் இது சவுண்ட் நல்லா தண்ணி உறிஞ்சிக்கும். அப்புறம் கைவிடி சுவர் கட்டுறதுக்கு அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அடுத்தது படி ரூம் கட்டுறேன் அப்படின்னாங்க. இது வந்து நமக்கு எக்ஸ்ட்ரா செலவு தான். ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா மழை தண்ணி வரக்கூடாது அப்படின்னு ஒரு ஐடியா கொடுத்தாரு மேஸ்திரி. எனக்கும் இது வந்து பார்த்திங்கன்னா தேவையற்ற செலவு மாதிரி தான் இருந்துச்சு. வீட்டில் இருக்கிறவங்கெல்லாம் கீழே வாஷிங் மிஷின் வைக்கணும், அதுக்கு தண்ணி இறங்காது அப்படி இப்படின்னாங்க. சரி அப்படின்னு வழியே இல்லாமல் நம்ம படி ரூம் போட்டாச்சு. அடுத்தது பூசுறதுக்கான வேலைகள் ஆரம்பித்தோம். அதுக்கு வந்து பீ சாண்ட் எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பீ சாண்டில் பூச்ச ஆரம்பிக்கலாம் அப்படின்னு சொன்னோம். இப்போ நம்ம நண்பர் வந்து பீ சாண்டு தான் சப்ளை பண்ணிட்டு இருக்கிறாரு. அவர்கிட்ட கேட்டதுக்கு கரூர்லேருந்து பீ சாண்டு கொண்டு வந்தால் தான் நல்லா இருக்குது அப்படின்னாரு. அதனால் இந்த பீ சாண்டை வந்து கரூர்லேருந்து கொண்டு வந்து இறக்கிட்டோம். அதுக்கு அப்புறம் அவங்க வந்து மேல் ரூம் போட்டாச்சு, படி ரூமும் கட்டியாச்சு. இனி அடுத்தது பூச்சி வேலையை ஆரம்பிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பழைய பழைய வீட்டை தானே நம்ம வந்து ஆல்டர் பண்ணிட்டு இருக்கிறோம். அதனால் வந்து அந்த கருங்கல் சுவரெல்லாம் வந்து சுரண்டிட்டாங்க. முன்னாடி சுண்ணாம்புக்கார ஓட்டுருந்தது, அதெல்லாம் சுரண்டி எடுத்துட்டு முட்டு கட்டி பூச்சி வேலைக்கு ஆரம்பிச்சிட்டாங்க வெளி சுவர். ஏன்னா அவங்க முட்டு பிரிக்க உள்ளே வந்து பரப்புக்கு முட்டு பிரிக்கிறதுக்கு முன்னாடி வெளியே என்னென்ன வேலை பண்ணோமோ அதை ஆரம்பிச்சுக்கலான்ட்டு அடுத்த வேலையில் இந்த சுற்றுச்சுவரை பூசறக்க ஆரம்பித்தாங்க. உள்ளே வந்து பார்த்திங்கன்னா அப்படியே குச்சி நிற்கும். இப்போ வெளிப்பகுதியில் வந்து இதை பூசறக்க ஆரம்பித்தாங்க. அதுக்கு சாரம் கட்டி நிற்கிது. இதுக்கு தேவையான எம்சானை நம்ம எடுத்து கொடுத்தோம். உங்கள் உள்ளே பாருங்கள், உள்ளெல்லாம் முட்டு பிரிக்காமல் அப்படியே இருக்குது. ஏன்னா இன்னும் இருபத்தொரு நாள் ஆகலை. இருபத்தொரு நாள் ஆனதுக்கப்புறம் தான் அதை பண்ணணும். சரின்ட்டு இவங்க பூசுறதுக்கு நம்ம ஈஸியாண்டு இப்போ நம்ம உங்களுக்கு காங்கிரீட் வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா தெரியும், அதில் வந்து நம்ம அல்ட்ராடெக் சிமெண்ட் தான் யூஸ் பண்ணியிருந்தோம் மேலே பரப்பு போடுறதுக்கு. அதனால் வந்து பூச்சிக்கும் வந்து அல்ட்ராடெக்கே யூஸ் பண்ணிங்க அப்படின்னா மேஸ்திரி கிட்ட சொல்லிவிட்டு அதுதான் பண்ணணும் அப்படின்னு அதே மாதிரி சரின்ட்டாங்க. இப்போ நம்ம எம் எம் சாண்டு வந்து அந்த ரூமு கட்டுறதுக்கு கொஞ்சம் வச்சுட்டு அப்புறம் அது போக நீ பூச்சிக்கான பீ சாண்டெல்லாம் மேலே ஏற்றிட்டாங்க. இதுக்கு எவ்வளோ தேவைப்படுமோ அந்த பீ சாண்டெல்லாம் மேலே ஏற்றி ரெடியாக வச்சிடுறாங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா கலவு போட்டு இங்கே மேலே கைவிடி சோறுலேருந்து மேலேருந்து தான் பூசுவாங்க. பூசுறது வந்து அந்த மேலே போட்டுருக்கிற ரூமை விட்டுட்டு கை மீதி இருக்கிறத தான் பண்ணுவாங்க. ஏன்னா அந்த ரூம் வந்து இன்னும் முழுசாக முடியல, அது லிண்டல் போடுறது பெண்டிங் இருக்குது, அங்கேருந்து பூச மாட்டாங்க. சரி கைவிடி சோறு எது வரைக்கும் இருக்குதோ அதுலேருந்து கீழே பூசுகிறேன் அப்படின்னாங்க. ஸோ மேலேருந்து தான் பூசிட்டு வருவாங்க. அதனால் நமக்கு மேலே கொண்டு போய் மணலெல்லாம் ஏற்றி வச்சுட்டாங்க. நமக்கு அவங்களுக்கு தேவையான தண்ணியெல்லாம் சப்ளை பண்ணிடணும், சிமெண்ட் எல்லாம் வந்து கரெக்டான டைமுக்கு எடுத்து கொடுத்துடணும். அந்த வேலையெல்லாம் நம்ம பக்காவாக பண்ணியாச்சு. அவங்களுக்கு வந்து நம்மளால் வந்து தாமதமாகக்கூடாது அப்படிங்கிறத நாம் தெளிவாக இருந்தோம். இப்போது அவங்க வந்து பூச்சி வேலையை ஆரம்பிச்சிட்டாங்க. இதுக்கு வந்து பூசுறதுக்கு வந்து முதல்ல அன்னைக்கு மூணு மேச நாளுக்கு வந்துடுறாங்க. மூணு மேச நாள் அவங்களுக்கு வந்து ஒன்றுக்கு ஒன்று கையாள் இருக்கணும், சித்தாள். ஆனால் வந்து இங்கே மூணு மேச நாளுக்கு வந்து ரெண்டு சித்தாள் தான் இருந்தாங்க. இருந்தாலும் அவங்க ஒரு அளவுக்கு வந்து கலவை கலக்கி கொடுத்தாங்க. அவங்க வந்து பூசறக்க ஆரம்பித்து காலையில் வந்து மேலேருந்து பூசறக்க ஆரம்பித்தாங்க. அப்புறம் பார்டர் கட்டுறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்குது. தேப்பு வந்து நல்லா போட்டுருங்க, எங்களுக்கு உங்களுக்கு வந்து நீங்கள் குறை சொல்லாத அளவுக்கு எம் சாண்ட் நாங்கள் சாரி பீ சாண்ட் எடுத்து கொடுத்துட்டோம் அப்படின்னு சொல்லிட்டோம். ஏன்னா இங்கே நம்ம லோக்கல் பீ சாண்டெல்லாம் வந்து வெடிப்பு வருதுன்னு எல்லாருமே சொன்னாங்க. கரூர் பீ சாண்டு வந்து வெடிப்பு வர்றதில்லைனாங்க. சரி நம்மளும் அதை சோதனை பண்ணி பார்ப்போமே அப்படின்ட்டு அந்த பீ சாண்ட்லேயே பூச சொல்லியாச்சு. இவங்களும் வந்து மேலேருந்து பூசிட்டு கீழே வந்துட்டாங்க. சாயங்காலம் அவங்களும் கீழே வந்துட்டாங்க. அதுக்கப்புறம் இந்த இடத்துல வந்து ஒரு பிரச்சனை என்னாச்சுன்னா வந்து பார்த்தீங்கன்னா நம்மளது பழைய கருங்கல் செவருக்கு பார்த்தீங்களா, அது ஒன்றரை அடி செவரு, அது வந்து கருங்கல் செவருக்கு நிறையா கலவை பிடிச்சதுக்கு பாருங்க எவ்வளவு வித்து இருக்குது அப்படின்னு. அதோட வந்து திக்னஸ் வருங்க, கா பூச்சியோட திக்னஸ்ஸு கிட்டத்தட்ட ரெண்டு இன்ச்சுக்கே வருது. ஏன்னா அந்த கருங்கல் சுவர் வந்து பார்த்தீங்கன்னா மேடும் குழியுமா இருக்கும். அதெல்லாம் ஃபில் பண்ணி அவங்க பூசும்போது வந்து பார்த்தீங்கன்னா மொத்தமாக இருக்குது. இவ்வளோ பூச்சிக்கே வந்து பார்த்தீங்கன்னா மொத்தமாக நிறைய காரை இழுக்குது. அது வந்து பார்த்தீங்கன்னா அவங்களே சொல்லிட்டு இருந்தாங்க, மேலே வந்து ஹாலோ பிளாக் கல்லில் வந்து பூசுறது வந்து திக்னஸ் கம்மியாக இருக்குது, ஆனால் கீழே வந்து பார்த்தீங்கன்னா நிறையா கலவையை திங்குது. இது என்ன செவுரு இப்படி போட போடவே கலவையை வந்து இவ்வளோ கலவை குடிக்குது அப்படின்ட்டு பேசிகிட்டு இருந்தாங்க. அவங்க பேசுனதை நம்ம கேட்டுட்டு இருந்தோம். அப்புறம் அடுத்தது இன்னொரு பிரச்சனை என்னன்னு வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ இந்த புரட்டாசி மாதத்தில் வந்து இவ்வளோ நாளாக வெயில் அடிச்சிருந்தது. நம்ம எப்போ பூசறக்க ஆரம்பித்தோமோ நமக்கு கெடுதல் பண்ணணும்னே இருக்குங்க இந்த மழை. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மற்றவங்களுக்கெல்லாம் எப்படி நேரம் இருக்குன்னு தெரியல. நம்ம நேரம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மழை நம்மளை கெடுக்கிறக்கே வரும். பீஸ் அண்ட் நனையக்கூடாது அப்படிங்கிறக்காக மழையில் நனையிருக்கலாம நம்ம வந்து படுதா போட்டு அதை மூடி வச்சுட்டோம். மேலேயும் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து முடிச்சுட்டு போகும்போது படுதா போட்டு மூடிடலாம் அப்படின்னு கைவிடி சவத்துக்கெல்லாம் படுதா போட்டு வச்சுட்டாங்க. மழை வருங்க வந்து இது வந்து அவங்க க கையை விட்டுட்டு போன உடனே வந்துச்சு. இருந்தாலும் அவங்க வந்து சாயங்காலம் வந்து இப்படியெல்லாம் போட்டு வச்சுருந்தாங்க. காலையில் போய் நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம், ஸோ காரை ஓட்டுறதுக்கு தண்ணி விடணும்ல அப்படின்ட்டு நம்ம மேலே போய் பார்த்தோம். தண்ணி நின்றுட்டு இருந்துச்சு. இந்த நம்ம போட்ட படுதாவெல்லாம் கொஞ்சம் லேசான காகிதமாக இருந்ததுனால அப்படியே சோத்தோட சோற ஒட்டி போன மாதிரி இருந்தது. இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா இது பச்சைக்காரையாக இருக்கும்போது அவங்க சிமெண்ட் பைகளை வச்சு அது மேலே செங்கலை வச்சு இப்படி வச்சுட்டு போயிட்டாங்க. அப்புறம் வெடிஞ்சு போய் பார்த்தா தான் தெரிஞ்சிச்சு மழை வந்து கொஞ்சம் கரைச்சிருந்தது. மேலே வந்து அந்த பார்டரெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா முனைகளெல்லாம் வந்து நல்லா அவங்க சேவ் பண்ணி வச்சுருந்தாங்க, நல்லா கூர்மையாக இருந்துச்சு. அதெல்லாம் வந்து அழிச்சிருச்சு. சரின்ட்டு அடுத்த நாள் வந்து நம்மளது இந்த பக்கம் வீட்டுக்கு வடபக்க பகுதியில் வந்து ஓட்டு வீடு இருக்குதுங்களா, இப்போ வீட்டு வந்து இந்த பக்கம் பூசி முடிச்சிட்டாங்கன்னா நம்ம அந்த ஓட்டு வீடை சரி பண்ணுறதுக்காகவும், ஏன்னா அந்த ஓட்டு வீட்டு தண்ணி வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு வரியை எடுத்து விட்டுட்டோம். அது வந்து மழை பெஞ்சா அந்த தண்ணி உள்ளே இறங்கிரும். அதுக்காக வந்து அவங்கள இந்த சைடு வந்து இன்னொரு ஓடு ஓட்டு வீடு இருக்கிற இடத்துல வந்து முன்னாடியே பூசிடுங்க, நீங்கள் பூசி முடிச்சிட்டிங்கன்னா நம்ம மழை தண்ணி இறங்குறதுக்கு தோணி தகரம் வச்சிடலாம் அப்படின்னு சொல்லியிருந்தோம். அதனால இவங்க இந்த பகுதியில் வந்து ஆரம்பித்தாங்க.
இப்போ இதில் வந்து வந்து கலவை வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து நாலு சட்டி பீஸ் ஹேண்டுக்கு ஒரு சட்டி சிமெண்ட் போடுங்க அப்படின்னு மேஸ்திரி வந்து இல்லைங்க முடியாது, அது வந்து கலவை வந்து களி மாதிரி ஆயிரும் அப்படின்ட்டாரு. சரி அப்போ எவ்வளோ தான் போட முடியும்னு கேட்டோம். அஞ்சு சட்டி மண்ணுக்கு ஒரு சட்டி சிமெண்ட் போடுறேன் அப்படின்னாங்க. சரி அப்படியே போட்டு பூசுங்க, ஆனால் எங்களுக்கு வந்து தேப்பு நல்லா தேய்க்கணும், வீடு வந்து வெடிப்பு வரக்கூடாது சுவர் அப்படின்னு சொல்லிட்டோம். அதில் வந்து கிளியராக சொல்லிடுங்க, ஏன்னா வந்து தேப்பு சரியாக தேய்க்கலைன்னா வந்து வெடிப்பு வரும் அப்படிங்கிறாங்க. அது வந்துச்சுன்னா நம்ம எதுவுமே பண்ண முடியாது. அதை முன்னாடியே நல்லா தேய்க்க சொல்லிடுங்க அவங்கள. இது வந்து நமக்கு ஆல்ரெடி ஒருத்தர் வீடு கட்டணும் நண்பர் வந்து சொன்னார், தேய்க்கும் போது கரெக்டாக தேய்க்க சொல்லிடுங்க அப்படின்னு. இப்போ முந்தின நாள் வந்து நம்ம வேலையை கெடுத்த மழை வந்து அடுத்த நாள் என்ன பண்ணுது அப்படின்னு கொஞ்சம் சந்தேகத்தோடையாக தான் வேலையை செஞ்சுட்டு இருந்தாங்க. மத்தியானம் செய்ய, அதாவது மதியத்தை வரைக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை. அவங்களும் வந்து நல்லா தேப்பு தேய்ச்சி மேலே வந்து கரையெல்லாம் போட்டிருந்தாங்க. அதுக்கப்புறம் பார்டர் கட்ட வேணும் கைவிடு சோத்துக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த பார்டர் கட்டுற வேலையும் பண்ணிட்டு இருந்தாங்க. அந்த பார்டர் கட்டும்போது கிட்டத்தட்ட மூணு மணிக்கு மேலே தான் அந்த வேலையை ஆரம்பித்தாங்க. அப்புறம் மேலே பூசுறது பூசி முடிச்சு அப்புறம் கீழே கீழ் செவுரு பூசுறதுக்கு ஆரம்பித்தாங்க. இதெல்லாம் வந்து மூணு மணிக்கு மேலே ஆரம்பித்த வேலைகள். அது வரைக்கும் வந்து பார்த்தாங்கன்னா வானம் தெளிவாக இருந்துச்சு, நமக்கு ஒரு துளி சந்தேகம் கூட இல்லை. அதனால் நாமளும் நிம்மதியாக இன்றைக்கி மழை வராதுன்னு நினச்சிருந்தோம். அவங்க ஆறு மணிக்கு வேலையை முடித்தாங்க. ஆரம்பிச்சிருச்சு. இங்கே பாருங்கள், கரு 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 கருன்னு மேகமூட்டமாக இருக்குது, இருட்டு மாதிரி ஆயிடுச்சு ஆறு மணிக்கு. என்ன கதி ஆக போகுதுன்னு தெரியலையே அப்படின்ட்டு படுதாவை வழக்கம் போல் கைவிடு சோத்துக்கெல்லாம் போட்டாங்க. ஏன்னா இப்போ இன்றைக்கி வந்து வெளிப்பூச்சி புதுசாக பூச்சிக்கிற இந்த பக்கம். அப்புறம் சிமெண்ட்டு பைகளை எடுத்து மேலே வச்சு அது மேலே ஒரு தடி வச்சிட்டாங்க. இப்படி வச்சுட்டு போயிருந்தாங்க. இதில் தான் நம்ம பண்ணின தப்பு என்ன அப்படின்னு நமக்கு தெரிய வந்துச்சு. இங்கே பாருங்கள், இந்த வந்து லேசான காகிதம் படுதாவு அப்படி போட்டிருந்தாங்க. பாதி சோறுக்கு தான் வந்திருந்தது. அவங்க போன உடனே ஆரம்பித்த மழை கொட்டோ கொட்டோன்னு கொட்டுச்சு. என்ன பண்ணுறது தெரியல. இன்றைக்கி அவங்க காலையிலேருந்து சாயங்காலம் பண்ணின வேலையெல்லாம் வீணாக போச்சு அப்படின்னு நம்ம புலம்பிட்டு இருந்தோம். நம்மளுக்கு மேலே மேஸ்திரியும் புலம்பிட்டு இருந்தாங்க. நீ என்ன பண்ணுறது, அவங்களுக்கும் வந்து ஒரு நாள் செஞ்ச வேலைகள் எல்லாம் வீணாக போனால் என்ன எப்படி இருக்கும். நம்ம வீட்டுக்குள்ளே போய் பார்க்கலாம் எப்படி இருக்குது அப்படின்னு போய் பார்த்தோம். நம்ம ஓட்டிலேருந்து ஓட்டு வீட்டிலேருந்து தண்ணி இறங்குது வந்து பார்த்தீங்களா, இந்த ஓடை பிரித்ததுனால பூசுறதுக்காக பிரிச்சிருந்தோம் ரெண்டு லைனு, அதுலேருந்து தண்ணி இறங்குச்சு. அந்த தண்ணி வந்து பார்த்திங்கன்னா கீழே இறங்கி கீழே வந்து கரைச்சிருச்சு, பச்சை கரையாக இருந்துச்சு. ஏன்னா காலையில் வந்து மேல் பூச்சி மேலே கைப்பிடி பூசிட்டு கீழே தான் வந்து சாயங்காலம் பூசினாங்க. அது கரைச்சாச்சு. மேலேருந்து தண்ணி சொட்டிகிட்டு இருந்தது. அங்கே வந்து பார்த்திங்கன்னா படுதாவை எடுத்து வீசிருச்சு. அவங்க போட்ட படுதா வந்து முழுசாக வெளிப்பக்கம் வந்து முழுசாக கீழே இறக்காமல் பாதியில் விட்டுருந்தாங்க.
அதுக்கப்புறம் நம்ம இந்த கீழே வந்து ஆசாரத்துல இருந்த தண்ணியெல்லாம் வந்து வெளியே எடுத்து ஊற்றிடலாம் அப்படின்ட்டு அந்த ஓட்டு வீட்டுக்குள்ள இருந்த தண்ணியெல்லாம் வந்து வலிச்சு வலிச்சு வெளியே வீசிட்டோம். அதுக்கப்புறம் இன்னொரு பிரச்சனை என்னென்னா, நம்ம சிமெண்ட் வந்து இங்கே தான் வெளியே வந்து போட்டிருந்தோம். அந்த இடத்துல வந்து மேலே வந்து பரப்புலேருந்து தண்ணி இறங்கும் போது சிமெண்ட் மூட்டை பாருங்க, இது வந்து கீழே படுதா போட்டு தான் போட்டிருந்தோம். இருந்தாலும் சாரல் அடிக்கக்கூடாதுன்னு ஒரு சிமெண்ட் சீட்டையும் வச்சு சாத்திட்டோம். காலையில் ஓப்பன் பண்ணி பார்த்தாங்க, படுதா ஓப்பன் பண்ணி பார்த்தா கரைச்சாச்சு. கை குடிச்சு வருவாருங்க, அவங்க கட்டுனதெல்லாம் வந்து எப்படி கரைச்சிருச்சுன்னு. அப்போ தான் ஒரு கோபம் வந்துச்சுங்க, இந்த மா வானத்து மேலே இப்படியே அழிஞ்சு போவேன் அப்படின்னு. எத்தனையோ கெடுதல் பண்ணுறவங்க இருக்கிறாங்க, அவங்களுக்கெல்லாம் எதுவும் பண்ணாமல் பாருங்க. அவங்க க பார்டர் கட்டியிருந்தது பாதி வந்து இந்த சாக்கு போட்டிருந்த இடத்துல அப்படியே இருக்குது. அந்த படுதாவை தூக்கி விட்டதுனால காற்று தூக்கி விட்டுருச்சு. இங்கெல்லாம் வந்து பார்டர் அழிஞ்சாச்சு. இதெல்லாம் அவங்க வந்து மீண்டும் செய்ய வேண்டிய நம்ம யோசிச்சோம், பேசாமல் இப்படி பண்ணிடலாம் அப்படின்ட்டு. அடுத்த நாள் வந்து பார்த்தீங்கன்னா இப்படி முன் உள்ள ஆலோபிளாக் கல்லில் கட்டிட்டு வெளியே வந்து படுதாவை இப்படி இழுத்து ஓட்டில் கட்டிட்டோம். அதனால சோறு வந்து நனையாது, வீட்டுக்குள்ளேயும் வந்து தண்ணி போகாது, காரை வந்து கரையாது அப்படின்னு ஒரு ஐடியா. இது வந்து நம்ம முன்னாடியே யோசிச்சுட்டு இருக்கணும், இப்படி பண்ணணும். இல்லைன்னா வந்து பார்த்தீங்கன்னா முட்டு பிரிச்சதுக்கப்புறம் பண்ணியிருந்தா காலையில் வந்து வெளி பூச்சி பூசிட்டு சாயங்காலம் வந்து உள் பூச்சி பூசிட்டு இருந்தாங்கன்னா இந்த பிரச்சனையே இருந்திருக்காது. இந்த மாதிரி எத்தனை சோதனைகள் வரப்போகுதுன்னு தெரியல. நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்தடுத்து என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத வந்து பண்ணிக்கலாம். நீங்கள் வந்து இந்த மாதிரி மிஸ்டேக்கெல்லாம் பண்ணிக்காதீங்க. எல்லாம் பிளான் பண்ணி அட்வான்ஸாக பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.